வணக்கம். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பாக vengaya vadai கோதுமை மாவு சேர்த்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, டீ டயத்துக்கும் கூட நம்ம செய்துக்கலாம். எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட இந்த வெங்காய கோதுமை மாவு சேர்த்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சிறிதளவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் சோம்பு. சோம்புக்கு பதிலாக நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாங்க. ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி உங்களுக்கு வரும். இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் பக்கம் எல்லாம் கலந்து ஊற வச்சுருந்தேங்க. அப்போ தான் உங்களுக்கு வெங்காயத்தில் இருக்கிற எல்லா தண்ணியுமே உங்களுக்கு இறங்கி வரும். மாவு போட்டு கலக்கும்போது சரியாக இருக்கும். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, இது கூடவே மொறுமொறுப்பு தன்மைக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. சூடான எண்ணெய். இதை வந்து நம்ம ஒன்று சேர கலந்துக்கலாம். இப்போ வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மையே சரியாக இருக்குங்க. தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை லேசாக தெளித்து விட்டால் போதும். பாருங்கள், இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா ஒன்று சேர்ற மாதிரி கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டுங்க. மெதுவாக உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து மாவு வந்து உருட்டக்கூடாது. மெதுவாக லேசாக உருட்டிட்டு கொஞ்சம் கையில் ஈரத்தை நனைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக நீங்கள் தட்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி தட்டி விட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். மெதுவாக போட்டுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் ரொம்ப மீடியம் ஃப்ளேம் இல்லாமல் நல்லா எண்ணெய் காஞ்சுன்னா கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்கும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. 2-3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு லேசாக கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு தான் திருப்பி போடணும். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு, சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க, மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு வெங்காய வடையை உங்களுக்கு பிச்சு காட்டுற பாருங்க. கோதுமை மாவு சேர்த்துருக்கனால மேலே நல்லா அந்த வெங்காயமெல்லாம் மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள்.